Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 26ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய 10ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசியுடைய மிகவும் முக்கியமான குபேரர் நாளானது வருங்க. அதனால தான் நாளைய வியாழக்கிழமை ரொம்ப விசேஷம் என்று சொல்கிறேன். நாளைய இந்த வியாழக்கிழமை நாம் பண்ண வேண்டிய வழிபாடு குபேரர் வழிபாடு. மாலையில் 5லிருந்து 8 வரைக்குமே குபேர நேரம் என்று சொல்லப்படுது. இந்த நேரத்தில் குபேர பூஜை செய்கிறவங்களுக்கு வீட்டில் குபேர தன்மையானது அதிகரிக்கும். அதனால் நாளை நாள் குபேர வழிபாடு வந்து இந்த நேரத்தில் செய்ய பாருங்க. யார் ஒருவர் வீட்டில் குபேர வழிபாடு செய்து குபேரரை முறையாக வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுது. அதனால் குபேர வழிபாடு செய்ய மறக்காதீங்க. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியது குபேரருக்கு. நாளைய வியாழக்கிழமை சிறப்பு இதுதான் என்று குறிப்பிடப்படுது. ஸோ நாளை நாளுடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் நவகிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்களோ அந்த பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் நாளை ஒரு நாள் மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். இத்தனை நாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கைங்கிறது குறைவாக இருந்திருக்கும். அதற்கு காரணம் கிரகங்களிடையே ஏற்பட்ட மோசமான விளைவு தான். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு நேர்மாறாக உங்களுக்கு கிரகங்கள் சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால மனதளவில் உங்களுக்கே ஒரு புதிய நம்பிக்கையானது பிறக்கும். அந்த நம்பிக்கைக்கேற்ப நீங்கள் செயல்படும் போது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்திருக்கு. அதனால் நாளை நாள் நம்பிக்கையோடு புதிய காரியங்கள், புதிய முயற்சிகள் எது வேணாலும் செய்யுங்க.
நீங்கள் செய்யக்கூடிய புதிய காரிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு காரியத்தோடு வெற்றியாக மாறும். அப்புறம் ஏதாவது உதவிகள் வேணும்னா தாராளமாக உங்கள் நண்பர்கள் கிட்ட கேட்கலாம். நண்பர்கள் கிட்ட உதவிகள் கேட்கும்போது கண்டிப்பாக உதவிகள் வந்து கிடைக்கும். அதை விட நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கிறது முழுசாக முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால் தாராளமாக நண்பர்கள் கிட்ட உதவிகள் வந்து கேட்கலாம். அப்புறம் எதிர்பாராத சில பயணங்கள் நாளை நாள் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி எதிர்பாராத சில பயணங்கள் வரும்போது அதை கரெக்டாக நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதில் உங்களுக்கு மாற்றங்களானது உண்டாகும். ஸோ மாற்றங்கள் கரெக்டாக அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பணிபுரியக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கான மதிப்பு உயரும். அந்த உயரக்கூடிய அந்த மதிப்புகளுக்கேற்ப செயல்பட வேண்டியது உங்களோட கையில் தான் இருக்குது. அப்புறம் திறமைகளை வெளிப்படுத்த நாளை நாள் புதிய வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணாமல் அனைத்து வாய்ப்பையும் நாளை நாள் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் நுட்பமான விஷயங்களை கூட எளிதாக புரிந்து கொள்வீங்க. ஏன்னா அந்த மாதிரி நாளை நாள் உங்களுக்கு சூழ்நிலை அமையும். எல்லா நுட்பமான விஷயங்களையும் புரிந்து கொள்வது உங்களுக்கு ஈஸியாக டக்கு டக்குன்னு நாளை நாள் அமையும். நாளை நாளே உங்களுக்கு ஒரு விதமான அன்பு நிறைந்த அதிர்ஷ்டகரமான நாள் என்று தாங்க சொல்லப்பட்டிருக்கு. நாளைய வியாழக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான கிழமைங்க. இந்த அதிர்ஷ்டகரமான கிழமையில உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 1, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை நாளை நாள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நம்பிக்கை பிறக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றம் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை வியாழக்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் வேண்டும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீங்க. மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். ஸோ நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. எதிர்காலம் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். உங்கள் மீதான நம்பிக்கையில சில மாற்றம் உண்டாகும். மனதில் சேமிப்பு தொடர்பான சிந்தனை ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்ப விலகும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். பொன் பொருட்களில் கவனம் வேண்டும். செலவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். தொழில் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். சமூக பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். பிறமொழி பேசக்கூடிய மக்களிடம் கவனத்தோடு இருக்கணும். உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளுங்க.
நெக்ஸ்ட் கடகராசி. பணிபுரியக்கூடிய இடத்துல பொறுமை வேண்டும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். நீண்ட நாள் சேமிப்பு தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். கடன் விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். ஆடம்பரமான விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். சிந்தனை போக்குல தெளிவு பிறக்கும். விவேகத்தோடு செயல்பட வேண்டிய எச்சரிக்கையான நாளுங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து கன்னிராசி. உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் அனுகூலமான சூழல் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கால்நடை விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். அரசு செயல்களில் இருந்து வந்த இழுப்பறிகள் மறையும். கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். தடங்கள் மறையக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் துளாராசி. உடன் பிறந்தங்களோட அனுசரித்து செல்லும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். பழைய பிரச்சனைகளால் அலைச்சல் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல ஆலோசனைகள் வேண்டும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். சக ஊழியர்களோட பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். அமைதி நிறைந்த ஒரு நாள் என்று உங்களுக்கு சொல்லலாங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. குடும்பத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். புதிய நபர்களால் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். வித்தியாசமான கற்பனைகளால் குழப்பம் அதிகரிக்கும். வர்த்தக வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்படணும். புதிய விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கணும். தம்பதிகளுக்குள் புரிதல் ஏற்படும். நாளை நாள் பொறுமை வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. நாளை நாள் பணிபுரியக்கூடிய இடத்துல மாற்றங்கள் பிறக்கும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. தடைப்பட்ட செயல்களை செய்து முடிக்க முடியும். உடன் பிறந்தவங்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். வியாபாரம் சார்ந்த கடனுதவிகள் சாதகமாக அமையும். நாளை ஒரு நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. செயல்களில் ஆர்வமின்மை ஏற்படும். திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். விவசாயத்தில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். உறவுகளிடம் அனுசரித்து செல்லணும். வருமான வாய்ப்புகளை மேம்படுத்துவது சார்ந்த எண்ணம் மேம்படும். பொன்பொருள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வெற்றி நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. செலவுகளுடைய தன்மைகள் அறிந்து மேற்கொள்ளும். சகோதர உறவுகளோட விட்டு கொடுத்து செல்லும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் ஓரளவு குறையும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். தொழில் வழி கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். நாளை நாள் இன்பம் நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோவில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும் போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற எல்லா வீடியோஸ்களும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். டெய்லியுமே தினசரி ராசி பலனை ஷேர் பண்ணுவேன். அதை எல்லாத்தையுமே நீங்கள் டெய்லியுமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் ராசிக்கு ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.